Hello friends, இந்த வீடியோவில் எப்பயுமே ஒயிட் மோர் தானே நம்ம குடிச்சிட்ருக்கோம். வித்தியாசமான முறையில் க்ரீன் கலர் மோர் ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேன். ஒரு கைப்பிடி கருவேப்பிலை எடுத்துக்கோங்க, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு துண்டு இஞ்சி, அதுலேயே தயிரையும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்சி ஜாரில் அரைச்சிருங்க. அரைச்சிட்டு உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணி சால்ட்டும் ஆட் பண்ணி ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நல்லா வடிகட்டி தினசரி ஒரு டம்ளர் இந்த மாதிரி நம்ம மோர் குடிச்சிட்டு வந்தோம்னா நம்ம உடலுக்கு ரொம்பவே ஆரோக்கியம். இந்த மோர் குடிக்கிறதுனால என்ன பலன்கள் அப்படின்னு பார்க்கலாம். நம்ம கருவேப்பிலையும் உடலுக்கு சேர்றதுனால முடி கொட்டுற பிரச்சனை, தலையில் வந்து முடியே இல்லை, நிறைய உதிர்வாகுது அப்படின்றவங்களுக்கு எல்லாமே இதை தினசரி குடிச்சு வந்தோம்னா இன்ஃபெக்ஷன்ஸ் ஏதாவது இருந்தாலும் சரியாயிடும். அதே மாதிரி முடியும் நல்லா வளரும், கண்களுக்கும் ரொம்பவே நல்லது. சீரகம் வந்து டைஜஷனுக்கும் நல்லது, மோரும் டைஜஷனுக்கு நல்லது. அது மட்டும் இல்லாமல் இஞ்சி நம்ம போடுறதுனால பிளட்டையும் பியூரிஃபை பண்ணும். ஸோ ஒயிட் மோர் இல்லாமல் இந்த மாதிரி க்ரீன் மோர் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.